எனக்கு பிறந்த நாள் எங்க அத்தை வீட்டுக்கு பார்ட்டி வைக்கிறேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்கன்னு என்ன கூப்பிட்டான். நானும் போனேன். போகும்போது எனக்கு ஜூஸ் கொடுத்தான். ஜூஸ்ல மருந்து கலந்து இருந்திருக்கான். நான் மயங்கி விழுற நேரம் என்ன மிஸ்பிஹேவ் பண்ணிட்டான். அதை நான் கூச்சி கேட்கும் போது ஏன் இப்படி பண்ணேன்னு கேட்கும் போது உன்னால முடிஞ்சதை பாத்துக்க, நான் வீடியோ எடுத்து வச்சிட்டேன்னு சொல்லிட்டு என்ன வீடியோ வச்சு காட்டி காட்டி மிரட்டி மிரட்டி நிறைய பணம் புடுங்க ஆரம்பிச்சான். பொள்ளாச்சி வழக்குல நீதி கிடைச்ச மாதிரி என்ன மாதிரி ஒரு சாதாரண பொண்ணுக்கு நீதி வேணும். அவன் அரிசி கடத்தல் தொழில் பண்றவன், அரிசி கடத்தலை வச்சு அவனுக்கு நிறைய லாபம் வருது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து என்ன மிரட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த எட்டாம் தேதி வரைக்கும் எனக்கு மிரட்டல் வந்துகிட்டே தான் இருக்கு. இது வரைக்கும் இந்த சவுத் police ஸ்டேஷன்ல எனக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. எனக்கு உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி நான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன். எங்க அப்பாவை அடிச்சிருக்காங்க, தாக்குதல் பண்ணிருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்டுக்கும் இது வரைக்கும் எதுவுமே ஆக்ஷன் எடுக்கல.
உனக்கு தான் புருஷன் இல்லல்ல, நான் கூப்பிடும் போது நீ வரணும். மயக்க மருந்து கொடுத்து பெண்ணை சீரழித்த கொடூரன்.
நான் என் பணத்தை தான் சொல்லி ஒவ்வொரு வாட்டியும் கேட்டு போகும்போது என்னோட மொபைல் உடைப்பான், லேப்டாப் கம்ப்யூட்டர் உடைப்பான், என் ஹார்ட் டிஸ்க் எல்லாம் திருடிட்டு போயிட்டான். இப்படி எனக்கு பல இன்னல்கள். இதை கேட்ட எங்க அப்பாவே அடிச்சான்.
பத்து லட்சம் பணம் நகை என இளம் பெண்ணை மிரட்டி அத்தனையும் பறித்த கொடூர நபர். தூத்துக்குடியையே உலுக்கி எடுத்த அதிபயங்கர சம்பவத்தின் பின்னணி என்ன? தூத்துக்குடியை சேர்ந்த இளம் பெண் ஒருத்தவங்க கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி தனது கணவனை இழந்த நிலையில தனது எட்டு வயது மகனோட தனியா வசிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில தான் தூத்துக்குடி டூவிபுரம் பிள்ளையார் கோவில் தெருவை சேர்ந்த அஜித்குமார் அப்படின்றவரோட இவங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் அஜித்குமாருக்கு பிறந்த நாள் அப்படின்னு ஆளில்லாத வீட்டுக்கு அழைத்து சென்று மயக்க மருந்து கொடுத்து அந்த இளம் பெண்ணை வன்கொடுமை செய்ததா பாதிக்கப்பட்ட அந்த பெண் பரபரப்பு புகாரம் முன் வச்சிருக்காங்க. இது குறித்து அந்த பெண் அஜித்குமார் கிட்ட கேட்கும் போது, உனக்கு தான் புருஷன் இல்லல்ல, நான் கூப்பிடும் போதெல்லாம் வரணும் அப்படின்னும் உன்னோட வீடியோ என்கிட்ட இருப்பதாகவும் அதை சோசியல் மீடியாவில பரப்பி விடுவேன் அப்படின்னு அவர் அந்த இளம் பெண்ணை மிரட்டி இருக்கிறதா கண்ணீர் மல்க அந்த பெண் கதறி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உன் புருஷனோட பணம் உன்கிட்டதான் இருக்குன்னு எனக்கு தெரியும், நான் கேட்கும் போதெல்லாம் நீ அந்த காசை எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு இப்ப வரைக்குமே பத்து லட்சம் வரைக்கும் பணத்தையும் ஆறு பவுன் தங்க நகையும் மிரட்டி வச்சிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இது குறித்து காவல் நிலையத்துல புகார் அளித்தாலும் அஜித்குமார் மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னும் இதனால மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உடனடியா தன்னை மிரட்டிட்டு வரக்கூடிய குற்றவாளி மீது கைது செய்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அந்த பாதிக்கப்பட்ட பெண் கண்ணீர் மல்க தெரிவிச்சிருக்காங்க.
குமார் டூவிபுரம் பிள்ளையார் கோயில் தெரு பாலு அவங்களோட பையன், என்கிட்ட நண்பனா பழகி வந்தான். கடந்த ஜூலை ரெண்டாம் தேதி வந்து எனக்கு பிறந்த நாள் எங்க அத்தை வீட்டுக்கு பார்ட்டி வைக்கிறேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்கன்னு என்ன கூப்பிட்டான். நானும் போனேன். போகும்போது எனக்கு ஜூஸ் கொடுத்தான். ஜூஸ்ல மருந்து கலந்து இருந்திருக்கான். நான் மயங்கி விழுற நேரம் என்ன மிஸ்பிஹேவ் பண்ணிட்டான். அதை நான் கூச்சி கேட்கும் போது ஏன் இப்படி பண்ணேன்னு கேட்கும் போது உன்னால முடிஞ்சதை பாத்துக்க, நான் வீடியோ எடுத்து வச்சிட்டேன்னு சொல்லிட்டு என்ன வீடியோ வச்சு காட்டி காட்டி மிரட்டி மிரட்டி நிறைய பணம் புடுங்க ஆரம்பிச்சான். ஆஹ் அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்தது, அவன் அரிசி கடத்தல் தொழில் பண்றவன், அரிசி கடத்தலை வச்சு அவனுக்கு நிறைய லாபம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் அவங்க அரிசி கடத்தல் பண்ணும்போது நான் வீடியோ எடுத்தேன். அந்த வீடியோ எடுக்கும் போது என் மொபைலை புடுங்கிட்டு போயிட்டு என்ன அவங்க அண்ணன் வினோத்குமார் எல்லாருமே என்ன நான் அடிச்சு.